ஹாய் மக்களே, welcome to தொடர் ரிப்போர்ட்ஸ். இன்னைக்கு நம்ம mark படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். மேக்ஸ் படத்தோட சக்ஸஸை தொடர்ந்து மறுபடியும் விஜய் கார்த்திகேயா கூட இணைஞ்சிருக்காரு. இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் kicha sudeep, Naveen Chandra, Yogi Babu, Shine Tom Chacko, Guru Somasundaram, Nishvika Naidu, அப்புறம் ரோஷினி பிரகாஷ்னு பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதைக்குள்ள போகலாம். kicha sudeep Ajay மார்க்கண்டையான்ற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஆனா இவரை இப்ப சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. என்னதான் சஸ்பெண்ட் ஆனாலும் இவர் அவரோட வேலையை பார்த்துட்டு தான் இருக்காரு. இப்ப இங்க பாலிட்டிஷியனா ஆதிகேஷவாவா நடிச்சிருக்காரு ஷைன் டாம் சாக்கோ. இவர் அந்த ஸ்டேட்டோட சிஎம்மோட பையனா இருக்காரு. இவரோட அம்மா படுத்த படுக்கையா இருக்கும்போது சிஎம் சீட்டுக்காக நிறைய தப்பான வேலைகளை செய்யறாரு. இதை இவருக்கு தெரியாம ஒரு டாக்டர் அவரோட போன்ல வீடியோவா ரெக்கார்ட் பண்ணிடுறாரு. இப்போ ஆதிகேஷவா சிஎம் ஆகக்கூடாதுன்றதுக்காக ஆப்போசிட் கட்சியில இருக்கிற ஒரு ஆள் அஜய் கிட்ட வந்து இதை பத்தி சொல்றாரு. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு பக்கம் அஜய் போறாரு, இன்னொரு பக்கம் இதை அழிக்கணுன்றதுக்காக ஆதிகேஷவா போயிட்டு இருக்காரு. இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த போன் கடைசியா ஒரு சின்ன பையன் கிட்ட தான் இருந்திருக்கும். ஆனா அந்த பையனையும் யாரோ கடத்திடுறாங்க. இப்ப இந்த பையனை யார் கடத்தினா, எதுக்காக கடத்தினாங்க, ஏன் கடத்தினாங்கன்ற கேள்விகளுக்கு பதில் கிடைக்கிறதுக்காக அஜய் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பத்ராவா நடிச்சிருக்க நவீன் சந்திரா ஒரு ட்ரக் லார்டா இருக்காரு. இவரோட லவ்வர் கூட இவரோட பிரதர் ஓடி போயிடுறாரு. அதனால தன்னோட பிரதரை கொல்லணுன்றதுக்காக பத்ரா காத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நிறைய குழந்தைங்களை கடத்திட்டே இருக்காங்க. அப்படி ஒரு குழந்தைய கடத்தும் போது அஜயோட அம்மாவையும் குத்திடுறாங்க. இது எல்லாம் எப்படி ஒரே பாயிண்ட்ல கனெக்ட் ஆகுதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. மேக்ஸ் படத்துல பார்த்த அதே டெம்ப்ளேட் தான் இந்த படத்துலயும் பார்க்க முடியும். கதை நகர்ற விதமா இருக்கட்டும், கேரக்டர்ஸோட எமோஷன்னு எல்லாமே இந்த படத்துல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனா மேக்ஸை விட இந்த படத்துல சுதீப்போட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் காம்ப்ளிகேட்டடாகவும் இன்னும் மாஸா இருக்குன்னே சொல்லலாம். ஹீரோவோட பவரை காமிக்கிறதுக்காக நிறைய ஆக்ஷன் சீன்ஸ், டயலாக்ஸ்ன்னு எல்லாமே வச்சிருக்காங்க. அதனால ஹீரோ பார்க்கறதுக்கு இன்னும் பவர்ஃபுல்லா தெரியுது. அதே மாதிரி எல்லா வகையான ஆடியன்ஸுக்கும் இந்த கதை பிடிக்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. மறுபடியும் கிறிஸ்மஸ் சீசன்ல மாஸ் ஆக்ஷன் மூவி மூலமா என்ட்ரி கொடுத்திருக்காரு சுதீப். படத்தோட மொத்த வெயிட்டையும் இவரு தான் எடுத்துட்டு வந்த மாதிரி இருந்தது. என்னதான் மேக்ஸ் படத்துல இருக்கிற மாதிரி இதுல இவர் போலீஸா இருந்தாலும் இவரோட பர்ஃபார்மன்ஸ் ஒரே மாதிரி இருக்காது. இவரோட பாடி லாங்குவேஜ், கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ற விதம்னு எல்லாமே டிஃப்ரெண்டா தான் இருக்கும். அதனால இந்த கேரக்டர் ஆடியன்ஸுக்கு புதுசா தான் தெரியும்.
யோகி பாபுவோட காமெடி சீன்ஸ் எல்லாம் ரசிக்கிற விதமாக அமைஞ்சிருந்தது. நிஷ்விகா நாயுடு ஒரு ஸ்பெஷல் சாங்ல வராங்க. அதுலேயும் இவங்க பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. ஷைன் டாம் சாக்கோ, நவீன் சந்திராலாம் வில்லன்களாக வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். படத்தில் நடிச்சிருக்க மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸான கோபால் கிருஷ்ணா தேஷ்பாண்டே, விக்ராந்த், குரு சோமசுந்தரம்னு இவங்களோட நடிப்பும் நல்லா இருந்தது. இப்போ இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது அஜ்னீஷ் லோக்நாத்தோட மியூசிக் இந்த படத்துக்கு பெரிய பலமாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தில் வந்த மூணு சாங்ஸுமே ஏற்கனவே செம ஹிட்டு தான். அதை தவிர்த்து பிஜிஎம் எல்லாம் மாசாக இருந்தது. நிறைய சீன்ஸில் ஆடியன்ஸுக்கு கூஸ் பம்ப்ஸ் வர அளவுக்கு மியூசிக் இருந்தது. இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் சினிமாட்டோகிராஃபி தான். விஷுவல்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. படத்தோட எடிட்டிங்கும் ஷார்ப் அண்ட் ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிற ஒரு மாசான கதைக்களம் தான் இது. ஸோ இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தியேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.